அடியே, நானே ஆளே காங்கலேன்னு ஊரு ஃபுல்லா தேடி அலைஞ்சிட்டு வந்தா நீ என்னடானா இங்க நின்று விளாண்டுட்டா இருக்க?
ம், செத்த நேரத்துக்கு முன்னாடி இங்க தானே இருந்துச்சு. அவ்வளோ சீக்கிரம் இது எங்க போயிருக்கும்?
இங்க நின்று அப்படி என்ன பறக்க பாக்குற? ஏலா, என்னத்துக்கு இப்படி பயந்து சாகுற? நான் தான். ஆமா, பரத்தால ஒரு ஆள் வர்றது கூட தெரியாம அப்படி என்னத்துக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க?
ம், அதாவது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்னது?
ஆமா, கால் முளைச்சு போயிட்டா, இல்ல ரக்கம் முளைச்சு பறந்துட்டா, இல்ல இங்கனக்குள்ளதான் இருக்கான்னு செக் பண்றேன்.
வர வர உன் குசும்புக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு. ஏய் நில்லுட்டி, ஏய் கோட்டிக்காரி நில்லுங்கிறல.
ஆமா, என்ன உன் பிரச்சனை?
எம்புட்டு நேரமா தான் வாக்குலயே வச்சுக்கிட்டு ஊரே சுத்தி வருவேன். இன்னும் விலைக்கு முடிச்ச பாடு இல்ல. அது என்ன குச்சி மிட்டாயா? மழை மழை ரெண்டு தேய் தேய்ச்சமா, எச்சிய துப்புனமா, மோரைய கழுவிட்டு வருவியா? அதை விட்டுட்டு அதை வச்சு வித்த கட்டிட்டு அலையிற. ஏண்டி அது என்ன இனிச்சா கிடக்கு?
ஆமா, நல்லா சொல்ல வந்துட்டா. இத பாரு, இத பத்தி உனக்கு என்ன தெரியும்? நல்லா தேய்ச்சாதான் பல்லு பளபளன்னு முத்து போல ஜொலிக்கும்.
கிளிக்கும். நாங்க பார்க்காத பிரஷ இல்ல நாங்க பார்க்காத பேஸ்டா?
ஆமா ஆமா, உங்க லட்சணம் எனக்கு தெரியாது. ஒரு குச்சியை வாக்குல வச்சு விட்டு நோண்டிட்டு வந்து பல்லு விளக்கி வச்சுட்டு போயிடுவிய.
ஏண்டி ஏன் ஏன் சொல்ல மாட்டேன்? உனக்கு எங்கடி அதோட அருமெல்லாம் தெரியும் இப்ப இருக்க பேஸ்ட்டை விட?
ஆமா, உன் ஆதி காலத்து பேஸ்ட் தான் ரொம்ப பெஸ்ட்னு சொல்லுவ போல இருக்க. நீ எப்படி பல்லு விளக்கன்னு எனக்கு என்ன தெரியாதா? கை நிறைய சாம்பலை ரொப்பிக்கிட்டு அதுல ஒரு குச்சியை குத்தி பல்லு ஃபுல்லா ராவு ராவுன்னு ராவிட்டு வாய் கொப்பளிச்சிட்டா உடனே பல்லு விளக்குற மாதிரி கணக்காது.
ஆமாட்டி, ஏன் சொல்ல மாட்டேன்? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அந்த காலத்துலலாம் உங்களை மாதிரி பேஸ்ட் பிரஷ் இருந்தாதான் பல்லு விளக்குவோன்னு சட்டெல்லாம் பேச மாட்டோம். கைக்கு கிடைக்கிற எந்த குச்சியா இருந்தாலும் சரி, அது வேப்பங்குச்சியா இருந்தாலும் சரிதான், இல்ல ஆலங்குச்சியா இருந்தாலும் சரிதான், ஒடிச்சிட்டு பல்ல விட்டு நல்லா ரெண்டு தேய் தேய்ச்சிட்டு எச்சி துப்பிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு வந்தோன்னு வையேன், அதுக்கு ஈடா எதுவுமே இல்லை. எங்களுக்குலாம் அந்த காலத்துல பல்லு வலி பல்லு சொத்தெல்லாம் ஏது? இந்த காலத்துல தான் கலர் கலரா டிசைன் டிசைனா பேஸ்ட் பிரஷ் அது இது லொட்டு லொசுக்குன்னு விற்கிறாவ. அதெல்லாம் வாங்கி தேய்க்கிறதுக்குள்ள ரெண்டு நாளே பல்லு ஆட்டங்காண்டு கொட்டி போயிடுது. இல்லைன்னா பல்லு வலி பல்லு சொத்தை அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கு மாதிரி அலைஞ்சிட்டு கிடைக்கிய. பல்லு வலியா இந்த பேஸ்ட் விளக்குங்க, பல்லு சொத்தையா அந்த பேஸ்ட் விளக்குங்க, பல்லு ஆடுதா இல்ல பல்லு கூச்சமா இந்த பிரஷை வச்சு தேய்ங்க நல்லா இருக்கும். இப்படிதான் மானாவாரியா விளம்பரத்தை போட்டு துட்டு தான் சம்பாதிக்கிறாங்கள வழியா. அதனால இம்மியளவாது பிரயோஜனம் இருக்காட்டி. இது அந்த காலத்து பல்லாக்கம், ஒரு பல்லாது கோளாறா இருக்கான்னு பாரு. இப்ப கூட கல்லு துண்டை கொடுத்தா கூட கடிச்சு துப்பிடுவோம். உன்னால முடியுமா?
எம்மா தாயே, போதும், உன் பிராணத்தை நிப்பாட்டு. தெரியாதனமா உன்கிட்ட வாயை கொடுத்துட்டம்மா. சரி, என்ன விஷயம்னு அதை முதல்ல சொல்லு. எதுக்கு நீங்க என்ன தேடி வந்த?
அது காப்பி தண்ணி போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, ஆளே காங்கலையே. நீ நேரத்தோட வீட்டுக்கு வந்தா சூடா குடிப்பியே, அதான் உன்னை தேடி வந்தேன்.
இந்த கதையெல்லாம் வேற யார்ட்டனா சொல்லு, நம்புவாங்க. ஆனா நான் நம்ப மாட்டேன். என்ன விஷயம்னு சொல்லு. இல்லைன்னா நீயாவது அக்கறையா என்னை தேடி வர்றதாவது.
அது இல்லட்டி, நீ முதல்ல போய் அந்த ப்ரெஷ்ஷை போட்டுட்டு வாயை கழுவிட்டு வா, அதுக்கு பிறகு சொல்கிறேன்.
சும்மா சொல்லு, நேரம் ஆகுதுல்ல.
ஆண்டி இன்னைக்கு ஏன்டி இப்படி ரொம்ப கொணட்டு நீனு? எப்பவுமே ப்ரெஷ்ல பேஸ்ட் வச்சேன்னா ரெண்டு நக்கு நக்கி முழுங்கிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு பல்லு விளக்கியாச்சுன்னு தானே கணக்கு கட்டுவேன். இன்னைக்கு ஏன் ரொம்ப சிலிப்பிட்டு அலையிற?
இவ ஒருத்தியே போதும் நம்மள அசிங்கப்படுத்துறதுக்கு, வேற யாருமே தேவையில்லை. இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா? என்ன முக்குற?
எப்படி சொல்றதுதான் புரியல.
அதான் இவ்வளவு தூரம் வந்துட்டல, பிறவு என்ன வாக்குல கிடக்கிறத துப்பு.
அது இல்லட்டி, ஆமா உன் மைனி முழிச்சிட்டாளா?
அவெல்லாம் அப்பமே எந்திரிச்சு குளிச்சு முடிச்சிட்டு சாமிக்கு விளக்கேற்றதுக்காக ரெடியா நிக்கிறா. ஆசை சின்ன மோவா இருக்கால, அவன் கோலம் போட்டு முடிச்சிட்டாளா பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்புனேன். அதுங்காட்டி இங்க நடந்த கலவரத்துல அதை மறந்து நான் இங்க வந்து நின்னுட்டேன். ஏன்னா வாசல் தெளிச்சு கோலம் போட்டு அதுக்கு பிறகு விளக்கேற்றினதான் வீட்டுக்கு ரொம்ப நல்லதா. அதுக்கு முன்னாடி ஏத்தக்கூடாதான். சம்பிரதாயம் ரொம்ப பலமா பார்க்க அவன் மருமக, அதான் வந்து நிக்க.
ஏண்டி அக்கா தங்கச்சி சண்டைலாம் ஒரு பெரிய விஷயம்ட்டு இப்படியாடி கோச்சிக்கிட்டு வந்து நிப்ப?
ஆமா, நான் உன்ன மாதிரி சின்ன பிள்ளை பாரு, அதான் இங்க வந்து நிக்க. நல்லா வந்து சொல்றிய கதைய நீயும். நீ வெள்ளன முழிச்சதும் காதுக்குள்ள போட்டல ஒரு விஷயம், அதுதான் என் மண்டைக்குள்ள போட்டு குழஞ்சிட்டு கிடக்கு. அதுக்குதான் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு புரியாம இங்க வந்து நின்று விழிச்சுக்கிட்டு நிக்கேன்.
ஓ அதுவா?
ஆமா, பெரிய ஆளு நீ, நீயே பேச தயங்குற, நான் எப்படி அவகிட்ட போய் பேசுறது?
என்ன இருந்தாலும் அவன் உயிர் சிநேகிதி ஆச்சலட்டி, எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட தானே பேசுவா, நீ சொன்னாதான் சரியா இருக்கும்.
மாமியா உனக்கே யோசனையா இருக்கு, நான் சின்ன பிள்ளை, அதான் எப்படி?
யாருடி யாரு சின்ன பிள்ளை? உனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிட்டல, அம்புட்டு விவரமா உனக்கும் தெரியும்ல, பிறகு என்ன டீ?
அது சரிதான், இருந்தாலும் இதப்ப எப்படி அவன்கிட்டயும் அவகிட்டயும் போய் பேசுறது?
இதான் பேசி ஆகணும், வேற வழியே இல்லை. அத்தை ஸ்ட்ரிக்டா உத்தரவு போட்டியாச்சு, இன்னைக்கு எப்படி இருந்தாலும் வச்சு ஆகணும்ட்டு. உனக்கு நல்லா தெரியும்ல அவங்க கோபத்தை பத்தி, அவங்க பேச்ச மீற முடியாது. நான் போய் அந்த சின்ன சிசுக்கிட்ட எப்படி பேசுறது? எல்லாம் நல்ல விதமா இருந்தா பரவாயில்ல. உன் அண்ணன் கோவத்துல ஒரு பக்கமா மோரியை திருப்பிக்கிட்டு ஒரு வெட்டு வெட்டிட்டு திரும்பி போயிடுவான். அவ ஒரு பக்கம் வெக்கத்தை தலையை குனிஞ்சிட்டு போயிட்டான்னா நான் யார்கிட்ட பேசுறது, என்னன்னு சொல்றது? நீ எதுவா இருந்தாலும் சொன்னா அவ கேட்டுக்கிடுவாள்ல. உன் அண்ணனும் உன்கிட்ட நல்லா பழக்க விடுவான். அதான் நாம சின்ன பிள்ளையாச்சே, நாம போய் நம்மளோட வயசுல பெரியவங்க கிட்ட எப்படி போய் பேசுறதுன்னு யோசிக்காத. இதுல கூச்ச நாச்சத்தெல்லாம் பார்த்தா சரிப்பட்டு வராது.
ஏன் அது உனக்கு மட்டும் பொருந்தாதோ?
இப்ப என்ன டீ?
சரி விடு, என்ன பண்ணி தொலைறது, எல்லாம் என் தலையெழுத்து, நானே போய் பேசுறேன். இந்த அம்மா நைஸா என் தலையில கட்டிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இவ பெரிய பொம்பளை, இவளுக்கே இம்புட்டு தயக்கம் இருக்க, நான் சின்ன பிள்ளையாச்சே, நான் போய் எப்படி பேசுறது அதுங்க கிட்ட? எப்படியா இருந்தாலும் பேசிதான் ஆகணும். சரி சமாளிப்போம். அவகிட்ட கூட பேசுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனா அண்ணன் தான் என்ன சொல்லுவானோ தெரியல, நம்மளை பத்தி என்ன நினைப்பானோ தெரியல. நீயுமான்னு கேட்டானா நம்ம மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். நம்ம மோரைய கொண்டு எங்க கொண்டு வைக்க? என்ன முழிக்கிற? நீ சந்தோஷமா இரு, நீ நினைச்சது கண்டிப்பா நடக்கும். நான் தான் மண்டையை உடைக்க போறேன். யாரு மண்டைய? ஆமா, நீ யாரு மண்டையை உடைக்கிறேன்னு பேசிட்டு இருக்க? ஆஹா, ஆடு நல்லா வசமா வந்து சிக்கிடுச்சே. பேசாம இதை வச்சு நம்ம காரியத்தை சாதிச்சுக்கிட்டா என்ன?
வாமக்கா, இப்பதான் வந்தியோ?
ஆமா அத்தை. எம்மா, இவ ஒருத்தி. இப்ப மட்டும் நம்ம என்ன சொன்னாலும் இவ காதுலயே இறங்காது. கொஞ்சமாச்சும் திரும்புறாள பாரு.
என்ன டீ?
கொஞ்சம் கிட்ட தள்ளி வா.
ஏன் அவ எதுவும் தப்பா எடுத்துக்க போறா என்ன?
பேசாம இப்படி செஞ்சா என்ன?
எப்படி?
இவ்வளவு வச்சு நம்ம காரியத்தை சாதிச்சுக்கிட்டா
ஏன்டி ஏன் உன் புத்தி ஏன் இப்படி போகுது?
என்ன
இவளை வச்சு எப்படி சொல்ல முடியும்?
சொன்னா என்ன? இவ நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஆள் தானே.
அதுக்கு
பேசாம இவகிட்ட சொல்லி இவ மூலமா எல்லாத்தையும் சொல்லிடுவோம். நமக்கு ஈஸியா வேலை முடிஞ்சிடும். உனக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் சங்கடம் இல்லை.
அதாண்டி ஆண்டவன் உன் மண்டையில மூளையை வைக்க மறந்துட்டு வெறும் கூட மூடி வச்சுட்டான் போல இருக்கு.
எதுக்கு இப்ப?
பின்ன எது பேசுறதா இருந்தாலும் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேச மாட்டியா? வயசு பிள்ளைகிட்ட போய் சொல்லி விடணுங்கிறிய. நீ எல்லாம் கல்யாணம் கட்டி என்னத்தை தான் கிழிச்சியோ தெரியல.
இதுல என்ன இருக்கு? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
அதுக்காக ஒரு வயசு பிள்ளையெல்லாம் வேலை ஏவுவியா? அதுவும் எப்படிப்பட்ட விஷயத்த போய் சொல்லணுங்கிற? அது இவ மனசுல சங்கடத்தை உண்டாக்காது இல்ல? சின்னதாவாச்சும் சலனம் ஏற்படாதா? ஏண்டி ஆயிரம் தான் இருந்தாலும் இவ கல்யாணம் ஆகாத வட்டி அதை உன் மனசுல கொஞ்சம் நினப்பு படுத்திக்க. இவளும் என்னதான் உன் வயசா இருந்தாலும் கல்யாணம் காட்சிலாம் இன்னும் பார்க்கல. நாம சொல்லி விடுறது மூலமா இவ மனசுலயும் தேவையில்லாம ஆசையை தூண்டி விட்ட மாதிரி ஆகும்ல. என்ன இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த ஒரு ஆம்பளை கிட்ட போய் எப்படி இவ பேசுவா?
இல்ல, என்ன இருந்தாலும் இவ பொதுவான ஆள் தானே, அதனால நான் யோசிச்சேன். அது மட்டும் இல்லாம அண்ணனும் இவகிட்ட நல்லா க்ளோஸ் தானே, எல்லா விஷயத்தையும் இவகிட்ட ஷேர் பண்றான்ல. இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகுறாங்க. அதனால இவ சொன்னா அவன் கேட்பானோன்னு நினைச்சேன். அதுக்கு போய் எதுக்கு இப்படி என்ன திட்டுற?
அதான் டி, ஒரு சில விஷயங்கள்லாம் யார் பேசினா சரியா இருக்குமோ அவங்க தான் பேசணும். இவ என்ன இருந்தாலும் சின்ன பிள்ளைட்டி, இவகிட்ட போய் சொல்லி விடலாமா? ஒருவேளை இவ மனசுல கூட ஆசை இருந்தா அதை நம்ம தூண்டி விட்ட மாதிரி ஆகாதா? நம்ம சொல்ற விஷயம் இவ மனசை பாதிச்சிச்சுன்னா இவளுக்கும் சங்கடமா இருக்கும், இவ மூலமா அந்த பயலுக்கும் சங்கடமா இருக்கும்ல. தேவையில்லாம எதுக்கு இல்லாததையும் பொல்லாதையும் நாமளே கிண்டி விட்டு புகைய விட்டு அப்புறம் எரிய விட்டு அப்புறம் குத்துதே கொடையுதே பானே. அதோட நம்ம வேலையை நம்மளே பார்ப்போம். இவகிட்டலாம் அதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம். எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கோ யாருக்கு தெரியும்? ஒருவேளை இவளுக்கு கூட உன் அண்ணன் மேல ஆசை இருக்கலாம். என்ன இருந்தாலும் இவ முறை பொண்ணாச்சே. அந்த வகையில கூட இவ ஒருவேளை ஆசைப்பட்டு நம்ம கிட்ட எப்படி சொல்றதுன்னு தயக்கப்பட்டு சொல்லாம கொள்ளாம இருந்தான்னா இது மூலமா நாம இவ ஆசையை தூண்டி விட்ட மாதிரி ஆகும்ல. அதுவே இவளுக்கு ஏக்கத்தை கொடுக்கும்ல. ஏன்னா அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு போயிருச்சு. என்னமா இவ என்ன நினைச்சாலும் அது நடக்காது. தேவையில்லாம எதுக்கு ஒரு பிள்ளையோட வாழ்க்கையை நாம கெடுக்கணும்? அதுக்காக இவ மனசுல ஆசை இருக்கணும்னு சொல்ல முடியாது.
இருந்தாலும் முறை பிள்ளையாச்சே. ஏன்னா நம்ம கிட்ட பேசினவங்க இவங்க கிட்டயும் பேச ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. நம்ம போகும்போது வரும்போதும் அழகு போல வீட்டில் ஒரு பிள்ளைய வச்சுட்டு தேவையில்லாம ஊரெல்லாம் பொண்ணு தேடுறாங்கன்ட்டு நம்ம காது படவே எத்தனை பேர் சொன்னாங்க. இருந்தாலும் நாம அந்த விஷயத்த பெருசா எடுத்துக்கவும் இல்லை, பொருட்படுத்தவும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே உறவு முறையில் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணியாச்சு, அது ஒன்னே போதும். சொந்தத்தில் ஓயாம பொண்ணு எடுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தா அது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை வரும். அதனால அசல்ல தான் தேடணும்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லிவிட்டோம். அதனால மற்றவங்களாம் அமைதியாக இருந்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம காது படவே கையில வெண்ணி வச்சுட்டு நெய் கலையிறவன்னு சொன்னாவில்ல எல்லாரும். அதே மாதிரி இந்த பிள்ளை போகும்போதும் வரும்போதும் இவ காது படவே இவ இருக்கால, இவளை விட்டுட்டு ஊரெல்லாம் பொண்ணு தேடுறாங்க பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்ல சில பேர் இவ மேல என்னவோ அக்கறை இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு, ஏம்மா இங்க வாயேன், நீ எவ்வளவு அழகா இருக்க, உன்னை விட்டுட்டு தேவையில்லாம அந்த பிள்ளைக்கு பொண்ணு தேடிட்டு அலையறாங்க பாருன்ட்டு இவகிட்டயே சீண்டி விடவும் ஆள் இருக்குல்ல. இது தங்கமான பிள்ளைன்னு நம்ம கிட்ட எதுவும் ஓப்பனா சொல்லல பேசல. இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு வேளை குமுறல் இருந்துச்சுன்னா நாம தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இவளும் இவ அண்ணனும் கூட என் தங்கச்சி தான் முறை உள்ளவளாச்சே, இவளை பேசாம அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்ல எவ்வளவு நேரம் ஆகும். இருந்தாலும் ரெண்டு பேரும் புடம் போட்டு தங்கம் போல ஜொலிக்கிறதால தான் இதுங்க நம்ம கிட்ட எதுவும் பேசவே இல்லை. அந்த அளவுக்கு தங்கமான பிள்ளைங்க. அதுக்காக அதுங்களை தேவையில்லாம நம்ம சீண்டி பார்க்கணும்னு நினைக்கிறது முறையாகுமா? இவ அண்ணன் போய் பேசினா கூட ஒரு கதைக்கு ஒத்துக்கிடலாம். ஆனா இவ வயசு பிள்ளையாச்சே, இவளை போய் பேச சொல்லுன்னு சொல்ற பாரு, உன் அறிவை கொண்டு மியூசியத்துல தாண்டி வைக்கணும்.
போதும் விடு, நான் தெரியாதனமா சொல்லிவிட்டேன். நீ சொல்றதும் ஒரு விதத்துல சரிதான். இவ மனசுல ஆசை இருக்கா என்னன்னு தெரியல. ஆனா ஒரு நாள் இவ அதை பத்தி நம்ம கிட்ட சொன்னது இல்லதான். இருந்தாலும் நீ சொல்ற மாதிரி சொல்றதால நாம எதுவும் இவளை தப்பா நினைச்சுப்போமான்னு கூட இவ நினைச்சுக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா அண்ணன் மனசுல இவ நிச்சயமா இல்ல, அதை என்னால உறுதியா சொல்ல முடியும்.
அதனால தாண்டி இவ எதுவும் நம்ம கிட்ட சொல்லவும் இல்லை கேட்கவும் இல்லை, நாமளும் இவகிட்ட எதுவும் சொல்லவும் இல்லை கேட்கவும் இல்லை.
சரி விடு, நானே கேட்டுக்கிறேன் பேசிக்கிறேன். முதல்ல அவகிட்ட போய் பேசுறேன், அதுக்கப்புறம் நம்ம அண்ணாத்தை போய் பார்ப்போம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல ரெண்டு பேரும்? நான் இங்க ஒருத்தி நிக்கிறேன், கண்டும் காணாம என் காதுல எதுவும் கேட்கக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் இப்படி குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்களே, அப்படி என்ன உலக மகா ரகசியத்தை பத்தி பேசுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆ, உன்னைய பத்தி தான். என் அம்மா உன்னை பத்தி ஒரு ஒப்பீனியன் கேட்டா நீ நிச்சயமா அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்ட. என்ன? ஆமா, கண்டிப்பா நீ சரிப்பட்டு வரமாட்ட. என்ன இது என்ன இதுன்னு என்கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி சொல்லாம நீ ஏன் ஒரு விஷயத்துக்கிட்ட முடிவு எடுத்தா எப்படி? என்கிட்ட முதல்ல விஷயத்த சொல்லி அதை என்னால செய்ய முடியுமா முடியாதான்னு நான் சொன்னா அதுக்கப்புறம் இப்படி என்னை பத்தி குறை சொன்னா பரவாயில்ல, அதுக்குள்ள நீ ஏன் சொல்ற?
அட மக்கா, அவ தேவையில்லாம உன்னை சீண்டிட்டு கிடக்கா பாத்துக்க. நீ நினைக்கிற மாதிரி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த அம்மையாருக்கு இன்னைக்கு காலையில இருந்து நேரமே போக மாட்டேங்க. அதான் தேவையில்லாம யார் யாரும் சீண்டி வம்பு இழுத்துக்கிட்டு சண்டை போட்டு நேரத்தை கடத்தணும்னு பாக்குறா. காலையில என்னை வந்து சீண்டுனா நான் கண்டுக்கல. அவ தங்கச்சியை போய் சீண்டுனா அவ இவளை சீண்டுவார் இல்ல, வேற வழியே இல்லை, என்னடா பண்றதுன்னு இங்க வந்து நின்னா. இப்ப நீ வந்து சிக்கிட்ட. அதான் உன்கிட்ட வாயை பிடிங்கி உன்கிட்ட வம்பு சண்டை இழுக்கணும்னு பாக்குறா. நீ வாயை கொடுத்து தேவையில்லாம பிரச்சனை இழுத்துட்டு வராதோட நீ வாயை முடிச்சு பேசாம வா. நான் சூடா காப்பி போட்டு வச்சிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்போம்.
காப்பி குடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஆமா மச்சான் எங்க?
அவன் எங்க இங்க கிடக்கான்? அப்பவே தோட்டத்துக்கு போயிட்டான்.
என்ன தோட்டத்துக்கு போயிட்டானா? என்ன அவனை பத்தி எதுவுமே தெரியாத மாதிரி பெரிய உலக அதிசயமா சொல்ற?
அவனுக்கு வேலை தானே மொத பொண்டாட்டி. அதுக்கு நேற்று தானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ள ஏண்டி போனோம்?
அத நீ தான் அவன்கிட்ட போய் கேட்கணும்.
உன் மச்சானை பத்தி பேசுறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல என் மச்சானை எங்க?
ஆமாம்மா, நானே கேட்கணும்னு நினச்சேன். உன் அண்ணன் வரலையா?
இல்லத்த, அவனும் வந்திருக்கான். வர்ற வழியில யாரோ தெரிஞ்சவங்க போல, அவனை மடக்கி பழக்கம் பேசிட்டு இருக்காங்களா. உடனே அவங்கள மூஞ்சில அடிச்ச மாதிரி விரட்டி விட்டு வர முடியாது, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து பேசிட்டு வரேன், நீ அத்தை கிட்ட போய் சொல்லு, நான் கண்டிப்பா வருவேன்னு சொன்னான். நான் தான் மறந்துட்டேன்.
அப்படியாமாக்கா, அவசர சொல்லியா கிடந்து அதான் தேட்டேன். சரி, நீ உன் மச்சானை போய் பாரு.
ம் சரி. அப்புறம் அண்ணன் டிஃபன் இங்கே தான் சாப்பிடணும்னு சொன்னான்.
ஆ, நம்ம எல்லாருக்கும் டிஃபன் அப்பமே ரெடி பண்ணியாச்சு. நீ போய் உன் மச்சானை சுருக்க பார்த்துட்டு வா, நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவோம்.
ம் சரிங்க அத்தை. சரி அப்போ நான் கிளம்புறேன். ஏய் வரேன் டி. ம் ம் ஏய் என் அண்ணனே முடிஞ்சா சீக்கிரமா கூட்டிட்டு வா வீட்டுக்கு. ஆ சரி.
ஏண்டி, நாம இம்புட்டு நேரமா அவனை பற்றி பேசணுமே, ஏதாவது அசப்பு தட்டி இருக்குமா இவளுக்கு?
அதுக்கெல்லாம் நிச்சயமா வாய்ப்பே இல்லை.
அது இல்லாட்டி இவ ஏதோ ஆர்வ கோளாறுல உன் அண்ணத்திட்ட இதை பற்றி பேசினான்னு வையேன், அதனால தேவையில்லாம பிரச்சனை வருமே, அதான் யோசிக்கேன்.
என்ன நீ உன் மனசுல நினச்சிட்டு இருக்க? எப்படியா இருந்தாலும் அவனுக்கு விஷயம் தெரிஞ்சுதானே ஆகணும். கத்திரிக்காய் விளைஞ்சா சந்தைக்கு வராமலா இருக்கும். ஒன்று நம்ம மூலமா தெரியணும், இல்லை இவ கேட்டுட்டு போய் இவ மூலமா அவன்கிட்ட சொல்லி அவன் வந்து கேட்டாலும் எப்படியா இருந்தாலும் நமக்கு நடக்க போறது நல்ல விஷயம் தானே, நமக்கு சாதகமா அமைஞ்சா சரிதானே.
இருக்கட்டும் டி, இருந்தாலும் நாம சொல்லி தெரியறதுக்கும் அவ சொல்லி தெரியறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமா ஆமா, நீ எதுக்கு கணக்கு போடுறேன்னு எனக்கு ஒன்றும் தெரியாம இல்லை. இப்பவுமே இவ போய் உளறிட்டான்னா அவன் உடனே அங்கேருந்து டங்கு புக்குன்னு குதிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வந்து சண்டை போடுவான். இதே அவன் மதியம் திரும்ப வந்து அப்பா சொன்னான்னா கொஞ்சம் நேரம் கடந்துட்டுனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம்னா கிளவி வச்சு பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதானே?
ஆமாண்டி, இல்லைன்னா காலையிலேருந்தே குறைஞ்சிட்டு கிடக்கணும். இதுனா கொஞ்சம் நேரம் திரும்பினா நம்ம எல்லா வேலையும் முடிச்சிருவோம், அதுக்கு பிறகு பார்த்துக்கலான்னு ஒரு தைரியம் இருக்கும்.
தேவையில்லாம நீ மனசை போட்டு குழப்பிட்டு கிடக்காத, எல்லாம் நல்லதாவே நடக்கும். அதுங்களுக்கு மொதல் ராத்திரி ஒன்று தான் கேடு. இதுங்களாம் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடணும்னு யார் எழுதுது? இவ போகாத ஊருக்கு வழி தேடி தலைறா, நடக்காத மொதல் ராத்திரிக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா. சொன்னா புரிஞ்சு தொலையாது, நாம இதை கெடுக்கிற மாதிரி நினைப்பா. பட்டு திருந்துட்டோம், வேற வழி
என்னடி இங்கே நின்று என் முறையே பார்த்துக்கிட்டு இருக்க? உன் மனசுல அப்படி என்னத்தை போட்டு குறைஞ்சிட்டு கிடக்குற? ஒன்று சொல்லி தொலைக்கணும், இல்லை வாய் முடிட்டு சத்தம் கட்டாமல் கிளம்பணும். வீட்டில் கிடக்கிற அம்புட்டு வேலையை மலை மலன்னு முடிச்சாதானே ராத்திரிக்கு வேலை பார்க்க முடியும். நான் வயசானவ, என்னால் ஒத்தையில எல்லா வேலையும் சேர்ந்து கிடந்து பார்க்க முடியாது. நீங்களெல்லாம் சேர்ந்து செஞ்சாதான் சுருக்க முடிக்க முடியும். மலை மலன்னு போய் வேலையை பார்ப்பியா? அதை விட்டுட்டு யோசிச்சுட்டு கிடக்குற.
இல்லை. நீ ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைச்சிய, அதான் அப்படி வந்தா ஃபர்ஸ்ட் நைட் ஒரு கேன்சல் ஆயிருமோ?
அடி செருப்பால நாய, அடியை உன் வாயில நல்ல வார்த்தையே வராதட்டி. ஏய், இதை தூக்கிட்டு போட்டி.
இங்க பாரு, நீ எங்கேயே நின்று பறக்க பார்த்துட்டு இருக்காம வீட்டுக்கு போய் மலமலன்னு வேலையை பார்க்குற வழியை பாரு. ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொன்னதை உன் மலர் நினைவுகளுக்கு போயிட்டு நமக்கு எப்படி நடந்ததுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னு வையேன், அதுலேயே நேரம் போயிட்டு விடிஞ்சு வெள்ளிக்கிழமை வந்துடும். பிறகு ஃபர்ஸ்ட் நைட்டு கேன்சல் ஆயிரும். அப்புறம் என்கிட்ட கொஞ்சம் பிரயோஜனம் இல்லை பார்த்துக்க.
இவள சின்ன சிறுசுங்க, அதுங்க மனசுல என்ன கிடக்கோ, அதுங்க என்ன நினைக்குதுங்களோ யாருக்கு தெரியும். இதுங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. இந்த விஷயத்த சொன்னால் அதுங்க ஒத்துழைக்குமோ ஒத்துழைக்காதுங்களோ அதுவும் புரிய மாட்டேங்குது நமக்கு. அத்தைக்கிட்ட சொன்னால் அவங்களும் அதை ஏற்றுக்கிடவே மாட்டாங்க. நான் சொல்கிறதான் சரியா இருக்கும், நான் சொல்கிறபடி தான் நீ செய்யணும்னு ரூல்ஸ் போடுறாங்க. எது எப்படியோ நல்லது நடந்தால் சரிதான். ஏன்னா பெரியவங்க எப்பவுமே நாம நல்லது நினச்சி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த விஷயம் எப்படி சாத்தியப்படும்னு தெரியல. அவங்க சொல்கிறாங்க, அவங்களும் கண்கூடா எல்லாத்தையும் நம்மக்கிட்ட இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம வீட்டில் என்ன நடக்குது, அந்த பிள்ளைங்க எப்படி இருக்குதுங்க எல்லாம் தெரிய தான் செய்யும். அதையும் தாண்டி இன்றைக்கி கண்டிப்பாக முதல்ல இரவுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக ஏதோ விஷயம் இருக்குது. அத்தைக்கிட்ட இதை பற்றி பேசினா அவங்க கோவப்படுவாங்க. என்ன பண்ணுறது? சரி, நல்லது நடக்குன்னு நம்புவோம். நல்லதே நடக்கும், கண்டிப்பாக நல்லது நடந்து தான் ஆகணும். இந்த பையன் வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் வராதாட்டு நாமளும் இம்புட்டு காலமாக காத்து கிடந்தோம். இன்னைக்கு அது சாத்தியமாக போகுது. இருந்தாலும் நம்ம மனசுல துளி கூட சந்தோஷன்றது இல்லையே. இந்த வாட்டி நல்ல விளைச்சல் வரும்படி அதிகமாக வரும், லாபமும் நிறைய கிடைக்கும் நமக்கு. சின்ன குட்டி வேற ரொம்ப நாளாக கல் வச்ச நெக்லஸ் கேட்டுட்டே இருக்கால, பேசாம அவளுக்கு அதை வாங்கி கொடுத்துட வேண்டியதான். அவளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நமக்கும் அவ கல்யாணத்துக்கு பொருள் சேர்த்த மாதிரி ஆகும்ல. ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அடிச்சிட வேண்டியதான். பெரிய குட்டியும் ரொம்ப நாளாக மயில் தோடு கேட்டுட்டே இருக்கா. கல் வச்ச அந்த கம்மல் தான் வேணும்னு எவ்வளோ நாளாக பிடியாதான் பிடிக்கிறா. பேசாம அவளுக்கும் அதை ஒன்று வாங்கி கொடுத்துட வேண்டியதான்.
அவளுங்களுக்கெல்லாம் வாங்குறது இருக்கட்டும், எனக்கு எப்போ வாங்கி தருவ நீனு?
அடடே வாட்டி, என்ன இந்த பக்கம்?
ம், அதை நான் கேட்கணும், நீ என்ன இங்க பண்ற?
ஆ, ஓடி படிச்சு விளையாடிட்டு இருக்கேன், துணைக்கு ஆள் இல்லையேன்னு பார்த்தேன். நல்ல வேளை நீ வந்து சேர்ந்த.
ஐயோ மச்சான், குசும்பு தானே உனக்கு?
பின்ன வயலில் என்னட்டி பண்ணுவாங்க, தோட்டத்துக்கு வந்த வேலையை தான் பார்ப்பாங்க. நீங்க என்ன பண்றேன்னு கேட்குற?
அதெல்லாம் கிடக்குதுயா. நேற்று தானே உனக்கு கல்யாணம் முடிஞ்சது, அதுக்குள்ள நீ இங்க என்ன பண்றீங்க தானே கேட்கறேன்.
அதுக்கு என்ன?
ஆமா, ஏன் உன் முகம் இப்படி சோர்ந்து போய் கிடக்கு? காப்பி தண்ணி எதுவும் குடிச்சியா இல்லையா?
அது நான் வரும்போது எல்லாரும் உறங்கிட்டு கிடந்தாங்களா, அதான் யாரையும் எழுப்ப மனசு வரல.
ஆக நீ காப்பி குடிக்காம பட்டினியா வந்துட்டீர் அதானே? நீ சொல்றத பார்த்தா நீ விடியறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு வந்திருப்ப போல இருக்கு. எப்படியா இருந்தாலும் அத்தை நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்களே, அப்ப அவங்களுக்கு முன்னாடி நீ எந்திரிச்சு தானே இங்க வந்திருக்க. ஒருவேளை விடிய காலையில தான் இங்க வந்து சேர்ந்தியா, இல்ல நைட்டே இங்க வந்துட்டியா?
இந்தாப்ல என்ன பேச்சு இதெல்லாம்?
பின்ன என்னையா, அவன் குளிர்ல போர்வை இழுத்து மூடிக்கிட்டு எட்டு மணி வரைக்கும் எந்திரிக்காம உறங்கிட்டு கிடக்கா. நீர் என்னன்னா உடம்பு வரைக்கும் இந்த குளிர்ல இங்க வந்து நிக்கிறீரே விடிய காலையில, அதுக்கு என்ன அர்த்தங்கிறேன்.
அது இன்னைக்கு அவசர சோழி ஒன்று இருந்துச்சு பாத்துக்க.
ஆ,
அட நான் நெசந்தான் சொல்றேன் நம்பு. காலையிலே லோடு வண்டி வருதுன்னு சொன்னாங்க, அதுல நூறுக்கான வாழைத்தார் ஏத்தணும்னு சொன்னாவ. வேலையில மட்டும் நம்பி நம்ம வேலையை ஒப்படைச்சிட்டு போக முடியுமா? என்ன இருந்தாலும் நாமளும் நின்னாதானே கூட மாட கொஞ்சம் ஒத்தாசையாகவும் இருக்கும், எல்லாம் வேலை சரியா நடக்குதான்னு கணக்கும் பார்க்க முடியும். நாம இல்லைன்னா கொஞ்சம் அசந்தான் வை, நம்ம முதுகுக்கு பறத்தால களவாணி தன வேலையை யாராவது பார்த்துட்டாங்கன்னா பரவ நட்டம் நமக்கு தானே வரும்.
நீ சொல்றது என்னவோ லாஜிக்கா தான் இருக்கு, இருந்தாலும் ஏதோ யோசிச்சு பேசுற மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன்.
இந்தாப்ல தேவையில்லாம என்ன சீண்டி பார்க்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. உன் குழந்தைய குசும்ப என்கிட்ட காட்டியாக்கும்.
சரி சரி வா, நம்ம போய் காஃபி குடிக்கலாம்.
எங்க?
வர்ற வழியில ராக்காயி வீட்டை தாண்டி தான் வந்தேன். அந்த கிழவி அப்பவுமே காப்பி குடிச்சிட்டு போட்டினுச்சு. இரு, நான் மச்சானை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்னு சொன்னேன், அதான் வந்தேன். சரிவா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் குடிக்கலாம்.
ஏ அது எப்படி அடுத்த வீட்டில் போய் குடிக்க முடியும்?
அது உன் கிழவிக்கு சிநேகிதி தானே, வேற என்ன ரொம்ப தான் கொண்டாட்டுற. அது மட்டும் இல்லை, அதுக்கு ஏதோ அவசர சொல்லியா உன் வீட்டுக்கு தான் போக வேண்டிய வேலை இருக்கான். கொஞ்சம் வீட்டை பார்த்துக்கடி, நான் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னு சொல்லிச்சு. நான் தான் மச்சானை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வருவேன்னு சொன்னேன். எப்படியா இருந்தாலும் நாங்கள் போய் தான் ஆகணும். வா, நாம கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்து பேசிட்டு காப்பியை குடிச்சிட்டு அந்த கிழவி வந்ததை இங்கே வருவோம்.
இவ சொல்கிறபடியே செய்வோம். ஏன்னா எனக்கும் வயிறு ரொம்ப பசிக்குது. இப்போ போலனா இவ விடவும் மாட்டா. நோய் நோயின்னு கேள்வி கேட்டு நச்சரிக்க ஆரம்பிச்சிருவா. இவ வாயிலேருந்து தப்பிக்கணும்னா இவ சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். சரி வா.
எப்பா ஒரு வழியாக சம்மதிச்சிட்டான். பையன் வெறும் வயிறா காஞ்சி கிடக்கான் போல. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் எதுக்காக இப்படி வயிற்றை காய போடணும்?